நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் கலந்து கொண்டார். சிவகங்கையில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த வாலஜா நவாப் பள்ளி வாசலில் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், முன்னாள் கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன், திமுகவை சேர்ந்த தற்போதைய நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்கள் என அனைத்து கட்சியினரும் பங்கேற்றனர். மேலும் மன வளர்ச்சி குன்றியோர், பள்ளி மாணவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என ஏராளமானோர் பங்கேற்ற இந்த நிகழ்வில் அனைவருக்கும் நோன்பு கஞ்சி, குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் முடிவில் இஸ்லாமிய மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸுக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் குழு புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர்.